Jeeva Today பார்வையாளர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், தமிழ் உணர்வாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். இப்ப தமிழர் பண்பாட்டுக்கும் பொங்கலுக்குமான நேரடி தொடர்பு, ஆரியர்கள் அதை கொண்டாடுவதில்லை, இதை
கொண்டா சட்டம் பண்ணுறதில்ல அவங்களுக்கு, அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பண்டிகை.
சட்டை பண்றதில்லை போன்ற பல்வேறு விஷயங்கள் சொன்னீங்க.
உழைப்பவர்கள் ப பண்டிகை, உழைக்கிறதுக்கு ஆரியத்துக்கு என்ன சம்பந்தம்?
இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த pongal பண்டிகையினுடைய அதே குணாதிசயம் தான் மற்ற மாநிலத்திலையும் இருக்கா? அப்படிதான், அறுவடை தான்.
அங்கேயும் அறுவடை தான்.
ஆனா அங்க மொழி சார்ந்து இல்லை, தமிழருங்கிற அந்த மாதிரி அவங்க மொழி.
இல்லை, அதான் எங்கெல்லாம் விவசாயம் இருக்குதோ அங்கெல்லாம் pongal
ம் ம் அந்த மாதிரி தான் பார்க்குறேன். அவங்க அதை தமிழர் பண்டிகைன்னு பார்க்காம அறுவடை பண்டிகைன்னு அவங்க கொண்டாடுறாங்க.
அப்போ அறுவடை பண்டிகை. அங்கெல்லாம் சங்கராந்தின்னு பேர், மகர சங்கராந்தின்னு பேர்.
ம். சங்கராந்தினா அறுவடை திருநாள் தானா? ம் ம்.
தமிழ்நாட்டையும் ரொம்ப நாள் சங்கராந்தின்னு தான் பேர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் pongal மாறிச்சது. இவங்க எல்லாத்தையும் சமஸ்கிருதம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க.
pongal, பொங்கலுக்கு பின்னால் உள்ள அரசியல், பொங்கலை கொண்டாடுவதில் பெரியார் இயக்கம் எடுத்த அரசியல், அது எடுக்காவிட்டால் தீபாவளி மலருக்கும் தீபாவளிக்கு மட்டுமே அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம், இதை எப்படி பார்க்கணுங்கிறத pongal திருநாளிலே மக்களுக்கு விரிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. பொங்கல்னா நம்மளால மறுக்க முடியாத இன்னொரு விஷயம் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டுங்கிறது ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரம் வருஷமா இருக்குங்கிறதுக்காக நம்ம ஏத்துக்கணுமான்னு ஒரு குரூப் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் இது எங்களுடைய அடையாளம், இது திட்டமிட்டு அழிக்க பார்க்குற, கிரேக்கத்துல இருக்கு, ரோமத்துல இருக்கு, இன்னைக்கு வரையும் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா இது வந்து துன்புறுத்தாத விளையாட்டு, நாங்க ஏறு தழுவுறோம். ஆனா இதை வந்து இந்த சல்லிக்கட்டை நீ ஜல்லிக்கட்டுன்னு மாத்தி எங்களை திட்டமிட்டு தடுக்கிற, டெல்லி திட்டமிட்டு தமிழர் பண்பாட்டை அழிக்குது. ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வரும்போது இங்க என்ன சொல்றாங்கன்னா, டெல்லி தமிழர் பண்பாட்டை அழிக்கின்ற முயற்சி, எங்கள் அடைய அடையாளத்தை அழிக்கின்ற முயற்சிங்கிறாங்க. நீங்க ஒரு டாக்டரா இது இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு சமூக ஆய்வாளர், ஜல்லிக்கட்டுங்கிற விஷயத்தை.
டாக்டருக்கு இதுக்கு சம்மந்தம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஜல்லிக்கட்டுல என்னன்னாக்கா சயின்டிஃபிக்காக அதில் ஒன்றும் இல்லையா, சயின்டிஃபிக்காக பேசுறதுக்கு ஒன்று என்னன்னா, மாட்டை வந்து துன்புறுத்துறாங்கிறது தான் வடக்கத்தியானுங்க நடிச்சது.
இல்ல ஒரு சயின்டிபிக்கா எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன். ம் ஆம் ஆமா.
அவனுங்களுக்கு அது என்னன்னு தெரியாது. அவனுக்கு இந்த வீர விளையாட்டு அங்கே உண்மை கிடையாது, தெரியுமில்ல.
ம்
வடநாட்டில் ஏது போர்கள் எங்கே நடந்தது? ரெண்டு ராஜபுத்திர இடத்துக்கு பொண்டாட்டி திருடிட்டு போனது, அவளை அவனை கல்யாணம் பண்ணிக்க விடாம தடுத்தது தவிர அவங்களுக்கு வரலாறு என்ன?
பெரிய சண்டை துருக்கியர்களுக்கும் முகலாயர்களுக்கும் தானே. இப்ராஹிம் லோடி,
அவனுக்கிட்ட எங்கே போராடினானுங்க? அது யார் வேணாலும் வந்துட்டு போயிட்டு இருந்த ஊர் தான் அது.
இந்த பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் சண்டை இருந்துச்சே.
அவங்க அவங்க யார்? அவங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டை சேராதவனுங்க.
ஆமா ஆமா.
பாபர் ஒரு முகலாய, இப்ராஹிம் லோடு வந்து ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவன்.
இவர் முறை துருக்கி துருக்கி ஏதோ ஒண்ணு. ஆமா.
அவங்க எல்லாம் அவனுக்கு தான் அடிச்சுக்கிட்டான். இவன் எங்கே சண்டை போட்டான்?
ம்.
வந்தவனை போய் முன்னாடி நின்று வாங்க சார், நீங்கள் இருங்க சார், எங்க பாருங்க எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கா, அழகான பொண்ணு இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா சார், அப்படித்தான் போனானுங்க.
ஓ வந்த இப்ப அப்புறம் இப்ப படையெடுப்பாளர்கள்னு எழுதி வைக்கிறாங்க வரலாற்றுல, படையெடுப்பாளர்கள் அப்படி முகலாயர்களை ஃபுல்லா படையெடுத்தாங்க தான் எழுதி வைக்கிறாங்க.
வேற என்ன பண்ணானுங்க? யார் ப யார் படை எடுத்தது? வந்து வந்து உள்ள உக்காந்துக்கிட்டானே. நீ எங்கே படையெடுத்த?
ம்
படையை எடுத்துக்கிட்டு வந்தான், வந்தான் அவன் உள்ள உக்காந்துட்டான். சத்யஜித் ராய் அருமையான படம் எடுத்து விட்டுருக்காருங்க.
வெள்ளைக்காரர்கள் இதை இந்த நாட்டுக்குள்ளார எப்படி நுழைஞ்சாங்கன்னு காட்டுறாரு சத்ரஞ்சிக்க கில்லாடின்னு. நவாபுகளும் ராஜபுத்திர ராஜாக்களும் உட்காந்து சதுரங்க இது செஸ் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. அவன் குதிரையில் வந்து குதிரையில் வந்து நாட்டை பிடிச்சிக்கிட்டு போயிட்டான். மரத்தடியில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருப்பானுங்க ரெண்டு ராஜா. அவன் குதிரையில் வந்துக்கிட்டு இருப்பான். நாடு உளுந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. போராடலையே. ஜான்சி ராணிங்கிற ஒருத்தி தாங்க போராடினா. வெள்ளைக்காரனை எதிர்த்து அவங்க நடத்தின போராட்டமே அதுதான். அதுக்கப்புறம் நடந்த ஒரு போராட்டம் வந்து எடுத்தாக்கா காந்தின்னு ஒரு ரிச்சர்ட் ஆட்டன்பரோ எடுத்தார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் போராட்டம்னு ஒன்று எடுத்தால் ஜாலியன் வாலாபாக்னு போட்டார். காந்தியனுடைய பேரிட்ட காந்தி நடத்துகிற உப்பு சத்தியாகிரகம் எதையுமே காட்டலையே அவர்.
சட்ட மறுப்பு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு,
அதெல்லாம் ஒன்று அதெல்லாம் அது வந்து வெள்ளைக்காரர்களை அசைக்கவே இல்லைன்ட்டார்.
ஜாலியன் வாலாபாக் தான்,
பிரிட்டிஷ்காரர்கள் அதுக்கெல்லாம் சட்டையே பண்ணல. ஜாலியன் வாலாபாக் மர்டர் வந்து உலகம் முழுவதும் அதை பண்ணதா அயோக்கியத்தனம் வந்ததுனால தான் ரெண்டு காரணங்களால் தான் ஓடி போனோம்.
டயர்,
ஆறு வருஷத்துக்கு இந்தியாவில் மழை இருக்காது, பெரிய பஞ்சத்தில் அடிபடும் அப்படின்னு. அதை கேட்ட உடனே தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்கனவே இந்தியர்கள் இந்தியாவை வச்சுக்கிட்டு அவங்களே நஷ்டம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்து முஸ்லீம் சண்டை,
இல்லை நம்ம ஊரை வச்சுக்கிட்டு, அதாவது நம்ம ஆளுங்க எப்படின்னாக்கா போராடாமே எப்படி நாட்டை பிடிச்சானுங்க, விடுதலை வாங்கினானுங்கன்னா படுத்தே கிடந்தான். சோறு இல்லை, இல்லாட்டி பரவாயில்ல படுத்துக்கிட்டு இருந்தான். ஏ வேலை செஞ்சால் தான் கிடைக்கும், அது யாரா போடுங்க, பிச்சை போடுறதா போடுங்க, இப்படி தான் இருந்துட்டான். முதல்ல வந்து ஒரு செல்வ செழிப்புள்ள ஒரு பிரதேசம் நினச்சிக்கிட்டு வந்தால் இதில் செல்வத்தை கொள்ளடிச்சிட்டு போய் நம்ம பொக்கிஷத்தை பெருசாக்கலான்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் நினச்சா அவனுடைய பட்ஜெட்டில் வந்து பெருமளத்தை நாம பிடிக்கிட்டு போக ஆரம்பித்தோம். அப்போ தான் கன்சர்வேட்டிவ் கட்சி சொன்னார், அட்லி லேபர் கட்சி சொல்கிறாரு.
லேபர் கட்சி வந்தது ஒரு காரணம்.
லேபர் கட்சி அவன் சொல்லிட்டான், இவனுங்களை வச்சுட்டு மாரடிக்க முடியாது, நம்ம எக்கானமி கொலாப்ஸ் ஆகிடும்ட்டான்.
அங்க வந்தது. ஆ இல்லை, ஒரு லேபர் பார்ட்டி வந்தது கொஞ்சம் விடுதலை பற்றி யோசிச்சிருப்பாங்களே.
சர்ச்சில் என்ன சொன்னார்னா, விடுதலையை அவர் எதிர்த்து பேசலை.
ஆ
சர்ச்சில் சொன்னது வந்து இந்திய மக்கள் மாதிரி ஒரு சோம்பேறி கூட்டத்தை பார்க்க முடியாது, இவங்களை வந்து காந்தி, நேரு, பட்டேல் போன்ற மூணு பேர் வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சுயநலம் பிடிச்சவங்க கிட்ட அந்த அறியாத மக்களை விட்டுறாதீங்கடா, முதல்ல அவங்களுக்கு வந்து சுதந்திரம்னா என்னன்னு கற்றுக் கொடுங்க, prepare them for the independence, then give declare the independence தான் அவர் சொன்னது. அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க மூணு பேரும் தேசிய தலைவர்களாக காட்டிவிட்டாங்க. இந்த மூணு பேர் வைலி காந்தி, ஸ்கீமிங் நேரு, என்னமோ பட்டேல், இப்படி தான் அவங்க மூணு பேர்த்தையும் அவங்க டிஸ்கிரைப் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
சுயநலம் பிடிச்ச காந்தி, திட்டம் ஏதோ சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற நேரு, அதே மாதிரி ஏதோ பண்ணுற பட்டேல், ஏதோ ஜாதி வரி பிடிச்ச பட்டேல், இந்த மாதிரி மூணு பேரையும் போட்டு இவங்க கிட்ட இந்த நாட்டை விட்டுறாத, இந்த அப்பாவி மக்களை விட்டுறாத, அவங்கள வந்து சுதந்திரத்துக்கு தயார்படுத்து, சுதந்திரத்துக்கு தயாராகி அவங்க சரியா இருக்காங்கன்னா.
ம்
அதனால தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தேர்தலை நடத்த ஆரம்பிச்சாங்க.
ம்.
அன்னைக்கு தேர்தல்லாம் எப்படின்னாக்கா எல்லாத்துக்கும் ஓட்டுரிமை கிடையாது. வீடு வச்சிருக்கணும், இன்கம் டேக்ஸ் கட்டணும், இந்த மாதிரிலாம் சில கட்டம் இது பண்ணிட்டு சில குறிப்பிட்டவங்களுக்கு தான் ஓட்டு ஓட்டுரிமை கொடுத்தாங்க.
ம்.
அந்த அது மாதிரி வந்தபோது அந்த அதில் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியெல்லாம் ஆண்டுகிட்டு இருந்தது. காங்கிரஸ் அவ்வளோ பெரிய இயக்கமாக வடக்கில் இருந்தாலும் மதுரை மெட்ராஸ் மாகாணம்னு இருந்த அந்த டைமில் ஒரிசாவில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரலும் இருந்த அந்த டை அந்த மாகாணத்தில் காங்கிரஸ் இருக்கவே இல்லை, ஜெயிக்கவே இல்லை.
ம்.
ராஜாஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒரு தடவை ஜெயிக்கிறாரு, அடுத்து அப்படி தோற்று போயிடுறாரு.
ஆமா. அது இந்த உலகப்போர் வந்ததுனால உடனே இது பண்றாங்க.
அது இது தோற்று போயிடுறாரு.
பெரியார்ட்டெல்லாம் நீங்க பிரீமியரா இருங்கலாம் கேட்கிறாரு.
அப்போ தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முதல்ல நடந்தது.
ஆமா.
அதில் தான் அந்த தாளமுத்து நடராஜன் ரெண்டு பேரும் இறந்து போனதெல்லாம் அப்போ தான். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் வரவே இல்லை. ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் வந்து முதல் இது தேர்தலில் கூட காங்கிரஸ் இங்கே வந்து மைனாரிட்டியாக தான் வந்தது.
கம்யூனிஸ்ட் கட்சி தான்.
கம்யூனிஸ்ட் தான் ஜெயிச்சிட்டாங்க,
பெரியார் கம்யூனிஸ்ட் தானே ஆதரிச்சாரு.
கம்யூனிஸ்டுகள்லாம் ஜெயிச்சிட்டாங்க. அப்புறம் தான் நேரு என்ன பண்ணார், ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்த ராஜாஜியை கூப்பிட்டு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுங்கன்னு ராஜாஜி தன்னுடைய சாமர்த்தியெல்லாம் பயன்படுத்தி மாணிக்கவேல் நாயக்கர், ராமசாமி படையாச்சி, ராமநாதபுரம் சேதுபதி மூணு பேரும் ஆளாளுக்கு பத்து பத்து எம்எல்ஏ வச்சுருந்தாங்க. அவங்க மூணு பேர்த்துக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன்னு சொல்லி கட்சியில் சேர்த்து நாற்பது எம்எல்ஏ ஐம்பது எம்எல்ஏ ஒரு இதை அதிகப்படுத்தி அப்படி தான் ஆட்சிக்கு வந்தார். அவர் ஆட்சிக்கு வந்து செட்டில் ஆகிடுச்சு.
கட்சி தாவு கட்சி தாவுறது ஐம்பத்தி ரெண்டுலேயே நடந்துருச்சு.
அது அவங்க மூணு பேருக்கு க இது பண்ணி க கூட்டணியாக வச்சு ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம்.
செட்டில் ஆகிடுச்சுன்னு உடனே காமராஜர் ரா பெரியாரை யூஸ் பண்ணி ராஜாஜியை கவுத்துட்டு உள்ள வந்துட்டார்.
ம். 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 ம்.
காமராஜர் தலைமையில் இருக்கும்போது தான் காங்கிரஸ் இங்கே தோத்துது. அதை யாரும் எழுத மாட்டாங்க, மறப்பாங்க.
ம். ம். இல்லை, அது அது அரசியல், அது இதாக பேசலாம்.
அது வேண்டாம், அது வேண்டாம்.
இல்லை, நான் நீங்கள் சொல்றது வட தமிழ் வட வட இந்தியாவில் ஏது போர், ஏது மாடு, ஏது ஆ.
போரே நடந்தது இல்லைங்க. கஜினி முகமது ஏன் வர்றதை நிறுத்தினா? போர் அடிச்சு போச்சு, தடுக்கிறதுக்கு ஆள் இல்லையே.
ம். ம்.
பதிமூணு தடவை வர்றான், யார் எடுத்து நின்னா?
ம்.
எப்பெல்லாம் அவனுக்கு பொழுது போல அவன் போய் இந்தியாவில் கொள்ளடிச்சிட்டோம்னா வந்து கொள்ளடிச்சிட்டு போனான்.
எதிர்ப்பே இல்லையா?
எது தடுக்கலீங்களே அவன் தடுக்காம போய் தான் ஒவ்வொரு தடவை வந்து சோமனாபுரம் ஆலயம் அந்த ஏரியாவெல்லாம் அவன் கொள்ளடிச்சு அதில் தான் அவன் பணம் இருந்துட்டு அடிச்சுட்டு போயிட்டான்.
ஆமாம்,
திரும்பி திரும்பி எடுத்துகிட்டு போயிட்டான். கடைசியாக ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, இதுக்கப்புறம் என்னடா இருக்குது இந்த ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தாண்டி போகிறான். தாண்டி போனால் அவன் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் கடலை பார்க்குறான். ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவன் கஜினிங்கிறது ஆப்கானிஸ்தான் தான் இன்றைக்கி அங்கே தான் இருக்கு. அவங்க கடலை பார்த்ததில்ல. என்னடா தண்ணி இவ்வளோ தூரத்தில் இருக்குது,
பெரிய குளம் அப்படிங்கிறான்.
இவ்வளோ பயந்துட்டான். அதுக்கப்புறம் தான் வரதை நிறுத்தினான். கடலை பார்த்து பயந்ததுனால தான் அவன் கஜினி முகமது வரதை நிறுத்தினான். இல்லாட்டி போனால் இன்னைக்கு ஒன்று கஜினி கிட்ட தான் இருந்திருப்போம் நம்ம.
இப்ப இவர்கள் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வைக்கிறது ஒண்ணு மிருகவதை.
அதாவது அந்த சமயத்தில் மிருகவதைன்னு சொன்னாங்க. அப்போ கொல்லேறு தழுவுதல் தான், தழுவுதல் தான். இதில் வந்து நம்ம ஆமாம் திமிலை தான் பிடிச்சி நிறுத்தணும், இல்லாட்டி கொம்பை பிடிச்சி நிறுத்தணும்.
அந்த திமிழை பிடிச்சிட்டே நடக்கிறதா. ஆனா நிக்கிறது கஷ்டம், மாடு இழுத்துட்டு போகும்.
அதுக்கு வந்து நீங்கள் அது அதாவது அன்னைக்கு எப்படின்னாக்கா கல்யாணமே எப்படி பண்ணான்னாக்கா ஒரு பெண் வந்து பருவத்துக்கு வந்த பெண் வந்து ஒரு மாட்டை வளர்த்துவா, ஒரு காளை மாட்டை வளர்த்துவா. அந்த காளை மாட்டை யார் அந்த கொள்ளேறு தழுவுதலில் பிடிச்சி வைக்க வெற்றி பெறானோ அவனுக்கு தான் அவ தாள மாலையிட்டா. நீங்கள் கட்டபொம்மன் படத்தில் பார்க்கலாம்,
வெள்ளைத்தேவன்.
வெள்ளைத்தேவன் கல்யாணம் பத்மினி சீன் அதுதானே. பொல்லாத சிங்கம் என் காளை மாவீரன் யாரடி சொல்லடின்னு அந்த பாட்டு வரும்.
இப்போ உண்மையிலேயே அந்த காலத்துல காளை அடக்கி தான் கல்யாணம் பண்ணாங்களா?
கொள்ளேறு அப்படித்தான் வரணும்.
ஆ.
எல்லாம் நம்ம தென்னிந்தியாவில் வந்து கல்யாணங்களே அப்படிதான் இருக்குது. இப்போ இங்கே தோடர்கள்ட்ட போன ஆதிவாசிகள் அவங்க ஊட்டியில் இருக்காங்க. அவங்க வழக்கம் என்ன தெரியுங்களா? ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்குது. அந்த பாறை, அந்த கல் பெரிய, இவ்வளோ பெரிய பாறை கல், அந்த கல்லை அப்படி தூக்கி அந்த பக்கம் போடணும்.
இங்க முதல் மரியாதையில சிவாஜி போடுவார்.
அது அது அதான் முதல் முறையாக அந்த சின்னதாக காட்டுவாங்க. அந்த மாதிரி போடுறவன் யார் போடுறானோ அவனை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்குவான். தோடர்களை இன்னைக்கு அது உண்டு, இன்னைக்கு அது உண்டு.
ம். ஆனா இதெல்லாம் நீங்க சட்டமாக்குனீங்கன்னா இனிமே பசங்களுக்கு கல்யாணமே ஆகாது தமிழ்நாட்டுல.
கல்யாணம் எங்க எங்க இருக்கிறது?
பாதி பேருங்க ஏற்கனவே நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகலைன்னு இருக்காங்க.
கொள்ளேறு தழுவுதால தான் நம்ம வேற மாதிரி விட்டோம். அன்னைக்கு வந்து பஸ்ஸு வந்து ப ஸ்டாப்லேயே நிற்காது.
ஆ.
ஓடுற பஸ்ஸில் ஏறுறது தான் கொள்ளேறு தழுவுதால வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ, ஆ.
அது அந்த ஓடுற பஸ்ஸில் அப்படி ஏறி அப்படி அது லாஸ்ட் ரோ வந்து அந்த காலத்தில் பெண்கள் பெண்கள் உட்காருவாங்க.
ஆமா. உட்காந்து டிஃபன் பாக்ஸ் நோட்டை கொடுக்கறது அப்படி.
அதை அப்படி அப்படி ஒரு எகிரி எகிரி அதை பிடிச்சிட்டு அப்படி லேடிஸ் சைடை பார்த்தோன்னா அவர் சிரிப்பு சிரிச்சுன்னா காதல்.
ஆ, ஆ, ஆ.
அப்படி தான் பல காதல். நாங்கள்லாம் அது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்து ஒன்றும் வரலங்கிறது வேற விஷயம்.
நீங்க ஃபுட்போர்டு அடிச்சிருக்கீங்க சேலத்துல.
ஆமாம், அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இங்கே மெட்ராஸில், சென்னைக்கு வந்து தான் பஸ் எல்லாம்.
ஓ, காலேஜ் படிக்கும்போது சென்னை வந்துட்டீங்க.
ஆமாம், அது அது அந்த இது இந்த ஓடி போய் பஸ் ஏறி அந்த லேடிஸ் சைடில் அப்படி பார்த்து யாராவது சிரிச்சதுன்னா தேருது அப்படிங்கிற மாதிரி.
அப்ப ஃபுட்போர்டு அடிப்பீங்க நீங்க. ஆ, ஆ.
எங்களை பார்த்து யாரும் சிரிச்சதுன்னா அது வேற விஷயம்.
சிரிச்சது இல்லையா?
ஒரு ஒரு நாய் ஈ காக்கா சிரிச்சது.
ஏன் நீங்க வயசுல ஹீரோ மாதிரி தானே இருப்பீங்க.
எல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு பொண்ணு கூட சீந்தாத ஒரு ஆளுன்னு எடுத்தீங்கன்னா நான் தான்.
அப்படியா? இவ்வளவு ஜோவியலா பேசுறீங்க, படிச்சிருக்கீங்க. அதுவும் நம்ம ஊர்ல வெள்ளையா இருந்தா போதும், நீங்க வெள்ளையா வேற இருக்கீங்க.
இப்போ சொல்கிற ஆளுங்க இப்போ இப்போ சொல்கிறேன். அப்போ அப்போ கருப்பாக இருப்பேன். அப்போ அப்போ இந்த கலர் கிடையாது.
அது எப்படி திடீர்னு வெள்ளையா அப்படி?
வெள்ளையாக போனதுக்கு காரணம் ஊ ரூமுக்குள்ளாரே உட்காந்ததுனால தான்.
அப்ப கருப்பா இருப்பீங்களா நீங்க?
அப்போ அப்போ வந்து உலகத்தில் அடிக்கிற வெயில், மழை, காற்று அத்தனையும் என் மேலே தான் இருக்கும்.
ஆ. ஒரு டாக்டர் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு பொண்ணுங்க கிடைக்காது.
காரே ஒரு ரொம்ப டாக்டர், ரொம்ப டார்க்கு, கலரே கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
இப்போ தான் அந்த வெளுத்தெல்லாம் போயிட்டேன்.
ம், ஆ,
இதுதான் ஒரிஜினல் கலரு. வெயிலே அரைஞ்சு மழை, புயல், புயல், சாக்கடை ச எல்லாத்துலேயும் சுற்றிக்கிட்டு இருக்கிறாள்.
ஆ, ஆ.
அது என்னன்னா
ஆனா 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 உங்களுக்கு காலை அடக்கி பொண்ணு கிடைக்கிற ஸ்டேஜ் வரல.
இப்போ எப்படி வருதுன்னா, அதே பெண்கள் நீ மாத்திரம் வாய கொஞ்சம் அடக்கிக்கிட்டு இருந்தாக்கா எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமான்னு இப்போ வந்து சொல்கிறாங்க.
ஆ, ஆ. ஓ, அப்ப காதலிச்சிருக்கிறாங்க, உங்கள்கிட்ட சொல்லல.
காதலிச்சிருக்காங்க, பொறுக்கித்தனம், பிஹேவியர் சரியில்லை, ரெண்டாவது படிப்பு சரியில்லை.
ஆ, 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 ஆ.
இவனை லவ் பண்ண பெண்களுக்கு பல பெண்களுக்கு அந்த பயம் இருந்தது, இவன் என்னைக்கு முடிக்கிறது என்னைக்கு. ஒரு பெண் தான் வந்து ஒரு ஒரு பெண் வந்து எனக்கு சொன்னபோது நான் அப்படின்னு நான் சொன்னேன், படிப்பு விஷயத்தில் நான் ரொம்ப மட்டமாக இருக்கிறேன், என்னைக்கு முடிப்பேன்னே தெரியாது, பொறுப்பு இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
செட்டில் ஆக மாட்டாருன்னு நினைச்சிருப்பாங்க. ஆ. ம். ஆ. ஆ, ஆ.
இது ரெண்டும் அந்த வயசில் நான் சொன்னது.
ம்.
அதனால் கல்யாணம் காட்சி உனக்கு வயசாகிட்டு வருது, உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணணும் போது நான் நீ எனக்கு முன்னாடி ஜூனியர் பொண்ணு, நீ எனக்கு முன்னாடி பாஸ் ஆகி போயிடுவ.
ஆ.
அது பார்த்தா அதே மாதிரி பாஸ் ஆகி போயிட்டான் பாஸ் ஆகி போயிட்டான்.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் ரொம்ப காலம் கழித்து நான் எங்கேயோ இது பண்ணும்போது ப்ரொஃபஷனலாக மீட் பண்ணும்போது எவ்வளோ ஆசைப்பட்டேன் நான், இப்போ நீயும் நல்லா இருக்க நானும் நல்லா இருக்கேன், அதனால விட்டுரு அப்படின்னு.
ஆ. ம். ஆ. ஆ.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதோட நாசமாக போயிருப்போம்.
இல்ல, அப்படி உங்களுக்கு சொல்லாத காதல் நிறைய இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய காதல் இருந்தது.
இப்ப பார்த்திருப்பாங்க.
இப்போ சொல்றாங்களே
ஸோ ஜல்லிக்கட்டு அந்த ஏறு தழுவுதல் இதெல்லாம் செய்துதான் கல்யாணம் நடக்கும்னா இன்னைக்கு நம்ம யாருக்கும் கல்யாணம் நடந்திருக்காது.
யாருக்குமே நடக்காது.
சரி, இன்னைக்கு வந்து வைக்கிறாங்கல்ல, இது எங்க தமிழர் பண்பாடு அப்படின்னு. இன்னைக்கு உன்னை ஒரு நீங்களாம் ஒரு பெரியாரிஸ்ட்டு பகுத்தறிவாதிங்கிற அடிப்படையில, அது ஒரு காலம் மனுஷன் வந்து சிங்கத்தோட மருது பாண்டியர் வந்து புலியவே கொலை பண்ணாருன்னு சொல்றாங்க. இப்ப படிச்சிருக்கோம், உண்மையான்னு தெரியல. பெரிய மருதும் சின்ன மருதும் சேர்ந்தா ஒரு கத்தி இருந்தா புலியை அடக்கி கொன்றுவாங்கன்னு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு மருது பாண்டியருடைய வாரிசா இருக்கட்டும், அன்னைக்கு ஜல்லிக்கட்டு அடக்கணும் வாரிசா இருக்கட்டும், அது அவசியம் இல்லை. இன்னைக்கு டாக்டர் இன்ஜினியர் படிச்சு அவன் வீரன்கிறத படிப்புல காமிச்சா போதும். அதுதான் பெரியாருடைய கனவு, பிள்ளைங்க படிக்கணும் முன்னேறணும். இன்னைக்கும் ஒரு விலங்கோட மோதி தன்னுடைய இனத்தின் பண்பாட்டை காமிக்கணுமா? தமிழன்கிறவன் ஒரு அறிவார்ந்த சமூகம் இல்லையா?
அந்த விளையாட்டுகளுக்கு இன்னைக்கு தேவை இல்லைங்க.
ஆஹ் அதை தான் கேட்கிறேன்.
அன்னைக்கு வந்து மாடு வந்து தேவைப்பட்டுச்சு விவசாயத்துக்கு. இன்னைக்கு டிராக்டர் வந்துருச்சு, மாடு தேவையில்லை. இன்னைக்கு கார் வந்துருச்சு, குதிரைகள் தேவையில்லை. இன்னைக்கு இன்னைக்கு ஏறத்தாழ குதிரையெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா ரேஸை வந்து இப்போ நின்று போச்சு. ரேஸ் நடத்தினது குதிரைகள் தேவைங்கிறதுக்கு தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த என்னைக்கு இயந்திரங்கள் வந்து வர ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு.
இல்ல, ஆனா இன்னும் ஜல்லிக்கட்டை வந்து ஆரியர்கள் ஒரு புறம் தமிழர் பண்பாட்டை அழிக்கணுங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற அந்த குற்றச்சாட்டு வரும்போது நாங்க நடத்துவோம், நீ என்ன எங்க பண்பாட்டை அழிக்கிறது, நீ கேரளால யானையை வச்சு கோயில்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நிறுத்த முடியுமா? தமிழருடைய அடையாளம் தொன்மை. ஏற்கனவே சிந்து சமவெளி நாகரிகத்தை அழிக்க பாக்குறாங்க, அங்க உள்ள மாட்டை குதிரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் எதிர்க்கிறோம், ஓகே. ஆனா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தொடர்றது வந்து அது என்ன தமிழ் சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்துது?
இல்லை இல்லை, அதாவது பசுவை வந்து பசுவதையை தடுக்கிறதா தான் அந்த இது பண்ணாங்க.
ஆமா, ஆ
அதுக்காக அந்த அன்னைக்கு அந்த அந்த போராட்டம் நடந்த போது இவங்களால ஒன்றும் பண்ண முடியல, தடுக்கவே முடியல.
ஆமா, ஆ ஆ
அப்புறம் அது என்னன்னாக்கா அங்கே பா பாதிப்பு ஏற்பட்டது மனிதனுக்கு தான் ஏற்பட்டுச்சோட மாடு வந்து ஜல்லிக்கட்டுல வந்து மாடு செத்ததா வர்றாரே கிடையாது.
ஆமா,
அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் கோர்ட்டு பேசாம ஆயிட்டான்.
ம் ம்
அதில் மனிதர்கள் தான் செத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கோர்ட் வந்து மனிதர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஆரம்பிச்சாங்க. மாடு மாடு அங்கே வந்து பாதிக்கப்படுறது இல்லை, அது பாட்டுக்கு முட்டி தட்டு ஓடிடுது. இவன் இவன் எத்தனை பேர் செத்து போயிருக்கிறான்.
உயிரே போயிருது மனுஷனுக்கு.
அதனால தான் மனிதனுக்கு தான் அங்கே பாதுகாப்பு தேவைங்கிறது. ஏன்னா அது வட வடக்கத்தியக்காரனுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, போராட்டமாக அவனுங்களுக்கு தெரியாது. மாடு பிடிக்கிற அந்த மாதிரி போராட்டங்கள் அவங்க பண்ணது இல்லையே, அவனுங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல, ஜல்லிக்கட்டு சிந்து சமவெளியில இருந்ததா? சிந்து சமவெளியில இருந்ததா?
ஜல்லிக்கட்டு இருந்திருக்குமா என்னன்னு தெரியாது. மாட்டை வந்து கும்பிடுற கடவுளா நினைச்ச அந்த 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 சிம்பல்ல வந்து கா மாட்டுக்கு வெறும் காளை மாடு படம் மாத்திரம் இருந்தா பரவாயில்ல, அதை அலங்காரம் பண்ண மாடா இருக்குது.
இல்ல, ஒரு பெரிய காளை மாடு இருக்கு சிந்து சமவெளி ஒரு காளையை காமிக்கணும். ம். அந்த சிந்து சமவெளி. ஆமா, ஒரு மாதிரி முதுகுல.
அந்த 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 சிம்பல்ல வந்து கொம்பெல்லாம் அந்த கொம்பல்ல இதெல்லாம் மாட்டி இது பண்ணியிருக்கு, அது ஆடையெல்லாம் போட்டு இது பண்ணியிருக்கு.
சரி.
ஆக பசுவை வந்து வணங்குறவங்களா இருந்திருக்காங்க, பசுவை அலங்கரிக்கலாம்.
ஆ. காளை காளை
அதனால தான் அந்த அதனால தான் வெள்ளைக்காரன் திட்டவட்டமாக சொன்னான், இது ஆரியருடைய கலாச்சாரம் இல்லை, ஆரியர்னாவே மாடு திங்கிறவன்.
இல்ல, ஜல்லிக்கட்டுங்கிற கல்ச்சர் எப்போ உருவாயிருக்கும்?
ஜல்லிக்கட்டு எல்லா காலமும் இருந்திருக்குங்க, மாடு இருக்கிற காலத்துல இருந்திருக்கு. ப பழைய காலத்து பாட்டு எடுத்துறாங்க, சீறி ஒரு புலி எதனை முரத்தினாலே சிங்கார மரத்தை ஒருத்தி துரத்தினாலேன்றான். அந்த அளவுக்கு இருந்திருக்குது. கொல்லேறு தழுவுதல் சிலப்பதிகாரத்தில் இருக்குது, சங்க இலக்கியங்கள்ல இருக்குது, ஆரிய இலக்கியங்கள்ல கிடையாது.
ம். அப்ப இரண்டாயிரம் வருஷமா இருக்கு ஜல்லிக்கட்டு.
அது அது காலாகாலமா இருக்குது.
ம். ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு.
மா மிருகங்கள்னு ஒன்று இருக்கும்போது மிருகங்களை அடக்க நம்முடைய நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மனித நாகரிகமே எதனுடைய அடிப்படை வருதுன்னா நான் வெஜிடேரியனால தான் வருது.
இன்னும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
அசைவம் சாப்பிட்றவங்கனால தான் இன்றைக்கு இருக்கிற நாகரிகமே வருது. எதனாலன்னா அவனுக்கு மிரு பயிரை வளர்த்து ப சாப்பிட்றதுக்கு அவனுக்கு முடியல. கிடைச்ச விலங்குகளை அடித்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். விலங்குகளை அடிக்கிறதுக்கு ஆயுதங்கள் தேவைப்பட்டுச்சு. கையில் அடித்து கொல்ல முடியல. ஆயுதங்கள் செய்யறதுக்கு அதுக்காக முதல்ல கத்தியை உருவாக்கணும், அதுக்கப்புறம் வில்லை உருவாக்கணும். மிருகங்கள் வேகமாக ஓடுது, அதை பிடிக்கிறதுக்கு வண்டி தேவைப்பட்டுச்சு, சக்கரம் செஞ்சான். இப்படி தான் நாகரீகமே அசைவத்தினால தான் வந்தது. சைவமாக இருந்ததுன்னா நம்ம மாடு மாதிரி இருந்திருந்தோம்னா நம்ம பாட்டுக்கு புல்ல மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருந்திருப்போம். நாகரிக இந்த இந்த இயந்திரங்கள், இந்த கண்டுபிடிப்புகள் அறிவியல் துறையே வளர்ந்துருக்காது. அதனால தான் அசைவத்தின் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நோபல் பரிசு வாங்கணும்னா தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் வந்து அசைவம் இருக்கு, அசைவம் சாப்பிட்றோம்.
ஆமா, சைவர்கள் எல்லாருமே பாசிஸ்டா இருந்திருக்கிறான்.
அவ்வளோ ஒன்றும் கண்டுபிடிக்க மாட்டான், ஒன்றும் கண்டுபிடி கண்டுபிடிச்சா திம்பான், அவ்வளோதான்.
ஹிட்லரு, முசோலினி எல்லாருமே. ஆ ஆ ஆ ஆ ம்
அதுதான் இது. இன்னைக்கு மனித நாகரிகம் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குது அப்படின்னாவே அது அசைவம் சாப்பிட்டவனால வந்தது தான்.
ம். இல்லை, இப்போ இந்த ஜல்லிக்கட்டு இந்த இப்போ தமிழ்நாட்டில் இப்போ கொண்டாடுறோம், இன்னும் அலங்காநல்லூர்ல. கிரேக்க ரோமர் காலத்துலேயும் இதே மாதிரி இருந்துச்சுங்கிறாங்க.
அங்கே வந்து அங்கே வந்து அந்த கிறிஸ்தவர்களை கொல்றதுக்காக மாடுகளே வளர்த்துனாங்க.
கிறிஸ்தவர்களை கொலை செய்யறதுக்கு யார், யூதர்களா?
ஆமாம், கிறிஸ்தவ மதம் பரவும் போது யூதர்கள் வந்து மாடுகளை வளர்த்துனாங்க. அடித்து அந்த மாட்டை பிடிக்கலன்னா சாப்பிடும். கோவாடிஸ்னு ஒரு படம் வந்ததுங்க, நீரோ மன்னன் காலத்தில் நடந்த கதை.
ஆ.
அந்த படத்தை பாருங்க, அதில் வந்து புல் ஃபைட் காட்டுவாங்க. அந்த கதாநாயகியை கட்டி வச்சிருவாங்க. அந்த மாடு வந்து முட்டும், முடிஞ்சா நீ காப்பாற்றிக்கணுவாங்க. அந்த மாடு வந்து வேக வேகமாக வரும். அவன் வந்து அப்படியே அப்படியே பிடிப்பான். அந்த ஃபைட்டை நீங்கள் பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் வரும். கடைசியில் அப்படி இது பண்ணுவான், டடக்குன்னு அந்த கழுத்தை உடஞ்சி செத்து போகும்.
இன்னும் அந்த விளையாட்டு இருக்கா கிரேக்க ரோமத்துல?
இன்னைக்கு இன்னைக்கும் ஸ்பெயினில் அதுதானுங்களா. மேட்டடார்னா என்ன? மாடு பிடிக்கிற சண்டை தானே. அந்த மெட்டடார்ல கடைசியாக வந்து அந்த மாட்டை வந்து மெஸ்மரைஸ் பண்ணி அப்படியே நிறுத்திடுவான். அதை இது இப்படி இப்படி அந்த துணியை காட்டி காட்டி அதை இதை சுற்றி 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 வந்து அது அப்படியே நின்றுடும். அப்படியே அதை அந்த சோப்பு துணியை அப்படியே காட்டிட்டு அது அப்படியே நிற்கும். ஒரு கத்தி எடுத்து அப்படியே நெத்தியில் குத்துவான், செத்து போகும்.
இன்னைக்கு ஸ்பெயினுடைய இதே வந்து டூரிசம் டூரிசமே அந்த மெட்டடாருக்கு தான் நடக்குது.
அங்க தடை செய்யலையா? இல்ல அங்க தடை செய்யலையா?
அங்க அதுதாங்க அங்க நேஷனல் ஸ்போர்ட்ஸே அதுதாங்க.
இங்க பீட்டா மாதிரி அடுத்தது. அங்க யாரும் மிருகவதைன்னு சொல்லலையா?
அங்க அங்க ஸ்பெயினுக்கு போறதே அதுக்கு தான் போறாங்க. மேட்டா இது புல் ஃபைட் பார்க்கறதுக்கு தானே போறாங்க.
ஓ, அங்க கொன்றுவாங்களா? அதை இதை
கடைசி அந்த கத்தியில் அப்படி அப்படி நிற்க வச்சு அப்படி கையை காட்டி நிற்போம், அப்படியே பிரமிச்சு போய் நிற்கும்.
கொன்றுவான். ஆ.
அவ்வளோதான்.
இது யாருமே எதுவுமே தடுக்கல.
இன்னைக்கு வரணும்.
ம்.
இன்னைக்கும் ஸ்பெயினுடைய இது சுற்றுலாத்துறை வந்து மெட்டடாருக்கு தான் நடக்குது.
ம், ம், ம். ஆனா இங்க ஏறு தழுவுதலையே தடைங்கிறாங்க இங்க.
நாம வந்து இங்க கொள்ளுல, நம்ம வந்து இங்க வந்து அடக்கிடுறோம்.
ஆ, ஆ. ம், ம். கண்டிப்பா. அப்ப ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற அந்த ஏறு தழுவுதல் விளையாடு உலகம் முழுவதும் இருக்கு. இருந்தாலும் தமிழர்களை கொண்டாடுவது வித்தியாசமானது, தனித்துவமானது. இது ஒரு வீரத்தின் அடையாளம் தான்.
வீரத்தின் அடையாளம்,
வீரத்தின் அடையாளம் விளையாட்டு. தமிழனுடைய வி- விளையாட்டே வீரமாக தான் இருக்கு. அதனுடைய அடையாளமாக தான் தொடருது. இப்போ ஜல்லிக்கட்டுங்கிறது கண்டிப்பா ஒரு இனத்தின் அடையாளமாக தான் பாக்குறீங்க. நம்
இனத்தின் அடையாளம் இல்லை, மனிதனுடைய அடையாளம்.
அடையாளம் தான். ம், ம்.
வீரமிக்க மனிதர்கள் வாழ்ந்த இடத்துல ஜல்லிக்கட்டு இருந்திருக்கு.
ஓ, அப்படிப்பா. கிரேக்கர், ரோமர்கள் இங்க.
ஏப்பா எங்கெல்லாம் வா யாரெல்லாம் வீரமிக்க சமுதாயத்துல ஜல்லிக்கட்டு இருந்திருக்கு.
ஆ, ஆ. ம், ம்.
அதனால தான் வடநாட்டில் இல்லை, அங்கே வீரர்களே இருந்தது.
ம். இங்க தமிழ தமிழ்நாட்டுல இருக்கு. ஆந்திராலையும் ரே கர்நாடகத்துல ரேக்லா இருக்கோ? எரும எரும மாடை ஓட விடுறது ஓடுறது ஒன்று.
ரேக்லா ரேஸ் இருக்குது. அங்கே எருமை ஓட்டு இது பண்ணுறது
ஆ. ஆந்திரால எதுவும் இல்லை.
தெரியல, அதனால இருக்கணும். அவங்க கொஞ்சம் அந்த வடக்கத்திய இது கல கலாச்சாரம் கொஞ்சம் வந்து இப்போ சொல்லப்போனால் அவங்களுக்குமே இருந்திருக்கும், இருக்கும் பண்டிகைலாம் இருக்கும்.
ம். ம், ம். ம்.
எல்லா கிராமத்துலேயுமே உண்டுங்க ரேக்லா ரேஸ், எல்லா கிராமத்துலேயுமே உண்டு.
மலையாளிகள்கிட்ட இல்லை.
அவங்களுக்கும் உண்டுங்க, எல்லா இடத்துலையுமே உண்டு, எல்லாத்துலேயும் உண்டு.
ம். ம், ம், ம். கண்டிப்பா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது தமிழர் பண்பாடு, ஒரு வீரத்தின் அடையாளம். அது மிருகவதையா, அதை எதிர்ப்பதன் பின்னணி என்ன, அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.